என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை நீ இழந்து கொண்டிருக்கின்றாய். என்னவென்று உன் அப்பன் உனக்கு சொல்ல உன்னிடத்தில் எடுத்து சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற சகுனிகளினுடைய சூழ்ச்சியினால் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் எப்போதும் உனக்கு நிரந்தரமாக கொடுக்கின்ற ஒரு உறவை நீ வாழ்க்கையிலிருந்து இழந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை பொதுவாகவே உண்மைகளை எப்போதும் காண்பித்து கொடுப்பது கிடையாது, பொய்களை தான் அதிகமாக காண்பித்து கொடுக்கின்றது. ஆனால் இது போன்ற ஒரு சூழ்ச்சி நிலையில் இந்த கருப்பன் உனக்கு காண்பித்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய உண்மை என்னவென்றால் அதுதான் உன்னுடைய வாழ்க்கை. இந்த துணையானது உனக்கு கிடைத்ததை எண்ணி நீ மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம். எப்பேற்பட்ட பிரச்சனையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கஷ்டத்திலும் உன்னோடு உடனிருந்து உனக்கு வருகின்ற அனைத்து சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னை காத்து எல்லா இன்ப துன்பங்களிலிருந்தும் இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய துணை உனக்கு பொக்கிஷம் அல்லவா? என் குழந்தையே, இந்த கருப்பன் சொல்கின்ற இந்த வாக்கு உண்மையில் எந்த ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை துணையானது என்று என் பிள்ளை அவர்களுக்காக அத்தனை விஷயங்களையும் செய்கின்றாயோ, எல்லா கஷ்டத்திலும் இருந்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்றாயோ, அவர்களுக்கு மட்டுமே நிச்சயமாக சொந்தமானது. யார் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்காமல் துணையாவது ஏதாவது அவர்கள் எப்படி இருந்தால் நமக்கென என்று சொல்லி கண்டுகொள்ளாமல் செல்கின்றவர்களுக்கான வாக்கல்ல இது. வாழ்க்கையில் பிரச்சனைகளே இல்லாத நிலை என்று யாருக்கும் கிடையாது. எவ்வளவுதான் அந்யோன்யமான ஒரு துணையாக இருந்தாலும் சில விஷயங்களில் பிரச்சனைகள் உருவாகத்தான் செய்யும். சில விஷயங்களில் அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி மீண்டு வருகிறோம் என்பதில்தான் அவர்கள் எல்லா விஷயங்களையும் அடங்கி இருக்கின்றது. அந்த பிரச்சனைகளை நான் எப்படி மீட்டு கொண்டு வந்து இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் என்பதில்தான் உன் எதிர்காலமே அடங்கி இருக்கின்றது. அப்படி பார்க்க போனால் நிச்சயமாக இப்போது உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கை துணை உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷம் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உன்னோடு இருந்து உனக்கான பல நன்மைகளை உன் கைகளில் ஒப்படைக்கின்ற துணை. இத்தனை நாளும் இவர்களிடமிருந்து உன்னோடு இருக்கும் வரை உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எதுவுமே உனக்கு பெரிதாக தோன்றவில்லை. ஏனென்றால் வருகின்ற பிரச்சனைகளை பாதிக்கும் மேல் அவர்களை சமாளித்து விடுகிறார்கள். ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் உன்னிடத்தில் வருகின்றது. அப்படியானால் எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் உன்னை ஆளாக்கிவிடக் கூடாது என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். எந்த ஒரு கஷ்டத்திலும் உன்னை ஆளாக்கிவிடக் கூடாது என்று இவர்கள் இருக்கக்கூடாது என்று இவர்கள் எண்ணுகின்றார்கள். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிட முடியாதபடிக்கு இவர்கள் உனக்கு உறுதுணையாக நிற்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சர்வசாதாரணமாக நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ அதனை சர்வசாதாரணமாக நீ எண்ணிவிடவும் கூடாது. அதனை சர்வசாதாரணமாக எண்ணிவிட்டு உன்னை தேடி வருகின்ற இது போன்ற அன்பினை நீ உதாசனம் செய்யும் போதுதான் போலியான உறவுகளுக்குள் நீ சிக்கி தவிர்த்து விடுகின்றாய். எல்லோருடைய வாழ்க்கையும் இப்படிதான் இருக்கின்றது. உண்மையை நிகாரித்துவிட்டு பொய்யை வாழ்க்கையாக்க முயற்சி செய்கின்றார்கள். உனக்காக இருக்கின்ற ஒரு துணை இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்திலும் உன்னை விட்டு கொடுக்க முடியாமல், விட்டு கொடுக்க முடியாமல் எந்த ஒரு சூழ்நிலையில் உனக்கு கை கொடுத்து எப்பேற்பட்ட உதவிகளும் அவர்கள் நிச்சயமாக உடனிருந்து உனக்கு இதனை பெற்று தந்திருவார்கள். பொதுவாக ஒரு விஷயத்தை முடித்து விடுவதற்கு ஒரு நொடி ஆகுமா? ஒருவரை பார்த்து நீ இருக்கவே கூடாது என்று சென்று விடு என்று உன்னால் சொல்ல முடியும். அவர்களுக்கு அந்த ஒரு நொடியில் எந்த ஒரு முடிவையாவது எடுத்து சென்றுவிட வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அவர்களை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் கடினமான ஒரு விஷயம்தான். அதை தான் செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் விட்டு விலகி நிற்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் நீ எப்போதுமே சரியாக புரிந்து கொள். யாருக்கும் என்ன இல்லை என்று யாரிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை பொறுத்துதான் அவர்களுக்கு அந்த விஷயங்களை நாம் கொடுக்க வேண்டும். ஆனால் இங்கு என்னவாக மாறிவிடுகிறது என்று தெரியுமா? உண்மையில் தேவைப்படுகின்றவர்களுக்கு மட்டும்தான் அது கிடைப்பதில்லை, மற்றவர்களுக்கு அது எளிதாகவே கிடைத்து விடுகின்றது. இன்று இருக்கின்ற சூழ்நிலை அதற்கு ஏற்றாற் போல மாறிவிடுகின்றது. எல்லாமே யார் முன்னால் நின்று கேட்கின்றார்களோ, யார் தன் பக்கம் ஆளை வைத்து கொண்டு அதை செய்கின்றார்களோ, தன் வசமாக மாற்ற முயற்சி செய்கின்றாரோ அவர்களுக்கு தான் எல்லாம் நிச்சயமாக நடக்கின்றதல்லவா? என் குழந்தையே, இதுவெல்லாம் சரியான நேரம் வரும்போது தானாகவே உன் வசமாக மாறிவிடும். எந்த ஒரு விஷயத்தையும் நான் எப்போதும் சற்றென்று உறுதியாக எண்ணி விடுவதில்லை, சற்றென்று உறுதியாக எதையும் சொல்லிவிடுவதும் இல்லை என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ உனக்கு என்னவாக மாறுகின்றது என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். உனக்கு என்னவாக நம்முடைய துணை நமக்கு கிடைத்த பொக்கிஷம் என்பதையும் யாரெல்லாம் உணர்கின்றார்களோ அவர்கள் ஒருபோதும் எக்காரணத்தை கொண்டும் அவர்களை பிரிந்து விடமாட்டார்கள், அவர்களின் மனதை காயப்படுத்தி விடவும் மாட்டார்கள் என்பதையும் எப்போதும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உண்மையாகவே எந்த ஒரு பொருளும் சரி, எந்த ஒரு உயிரினமும் சரி, நம் அருகில் இருக்கும் போது அதற்கு மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதில்லை. அதை இழந்தால்தான் நாம் எதையும் இழந்தோம், எப்படி இழந்தோம் என்று இது போன்ற ஒரு சந்தேகம் நமக்குள் வரும். இந்த வாழ்க்கையில் நீ இழந்த விஷயங்களை நிச்சயமாக எல்லாம் சிந்தித்து பார்த்தாயானால் நிச்சயமாக பல நன்மைகளை நீ தொலைத்திருக்கின்றாய். பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் இருந்து நீ ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, ஆனாலும் எவ்வளவு இன்னல்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்தது என்பதை நான் அறிவேன். எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை கடந்து உன் துணையோடு சேர்ந்து இந்த வாழ்க்கையின் பாதையில் நீ பயணித்து வந்து கொண்டிருக்கின்றாய். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி எந்த கஷ்டத்தில் உன்னோடு இருந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் சரிதான். கருப்பன் என்ன சொல்ல வருகிறார் என்றுதானே என் பிள்ளை நீ கேட்கின்றாய். இப்பேற்பட்ட ஒரு உறவு உன் வாழ்க்கையில் இப்போது உன்னோடு துணை நிற்கின்ற ஒரு உறவு உனக்கு கிடைத்த போது கூட என் பிள்ளை நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை மற்றவரின் சூழ்ச்சியினால் பிரிக்கின்றது என்றால் எப்போது வாழ்க்கை துணை ஒருவருக்கொருவர் சிரித்து நன்றாகபடியாக பேசுகின்றார்களோ அப்போது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் வயிற்றெரிச்சல் வரும். தன் சந்தோஷமாக இல்லையே, தன் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் சந்தோஷமாக இல்லையே, நம் வாழ்க்கையில் எதுவும் நல்லதாக நடக்கவில்லையே, இவர்களுக்கு மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த வயிற்றெரிச்சலை அங்கே கொட்டி அவர்களின் சந்தோஷத்தை இழக்க செய்து விடுகிறார்கள்.
இப்படியாக தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, தன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதை முழுமையாக புரிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரம் நமக்கு நாம் துணைக்கும், எந்த நேரம் நமக்கும் இடையில் சண்டைகளும் சச்சரவுகளும் வருகின்றதோ அதை ஒருவருக்கொருவர் பேசிதான் தீர்க்க வேண்டுமே தவிர ஒருபோது மூன்றாவது ஒரு நபரிடம் அதற்கு தீர்வுக்காக அலையக்கூடாது. அப்படி செய்வதாக இருந்தால் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை மறைக்கப்பட்டுதான் சூழ்ச்சிக்குள் சிக்கிக் கொள்வார்கள். சகுனிகள் என்பவர்கள் அருகில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வேண்டுமென்றே மனதிற்குள் தீய எண்ணங்களை நிச்சயமாக உருவாக்குவார்கள். வாழ்க்கையில் வேண்டுமென்றே கஷ்டங்களையும் உருவாக்குவார்கள். எப்படி இவர்கள் நாம் இருக்கின்ற இந்த நிலையில் நம்மை தாண்டி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்கின்றார்களோ என்கின்ற பொறாமை எண்ணங்கள் தான் இவர்களுக்குள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இவர்களுக்குள் வந்த இந்த பொறாமை எண்ணத்தில்தான் உன்னுடைய வாழ்க்கை அத்தனை அழிவையும் ஏற்படுத்த இவர்கள் தொடங்கியிருக்கிறார்கள். இது போன்ற எண்ணங்களோடு சுற்றித் திரிகின்ற இந்த மனிதர்கள் இருக்கும் வரை இவர்கள் பல சூழ்ச்சிகளை உனக்கு செய்து இந்த நட்பையோ இந்த உறவையோ பிரிக்கத்தான் முயற்சிகள் செய்வார்கள். நீயும் இவர்களின் பேச்சை நிச்சயமாக கேட்டு எந்த ஒரு முடிவையும் வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது. நம்மை நம்பி வந்தவர்கள் நமக்காக இருப்பவர்களை யாராக இருந்தாலும் சரி, அவர்களின் மீது முழு நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையின் மீது அவர்களுக்கு நிச்சயமாக தைரியத்தை கொண்டுதான் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் சரி, எது வந்தாலும் தைரியத்தோடு தான் இருக்க வேண்டும். வாழ்க்கை உனக்காக கொடுக்க நினைக்கின்ற இந்த பொக்கிஷங்களை எல்லாம் நிறைவாக படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். யாருக்காகவும் எந்த நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ இழந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இரு. ஒரு முறை நிச்சயமாக மற்றவரின் பேச்சை கேட்டு உனக்கு கிடைத்த இந்த பொக்கிஷமான அன்பை நீ தொலைக்க கூடாது. தொலைக்க நேர்ந்து விட்டாயானால் மீண்டும் மீண்டும் இது போன்ற கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கும். மீண்டும் மீண்டும் இது போன்ற துன்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக மாறும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதுமே நான் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக தேடி அலைகின்ற சூழ்நிலைக்கு இந்த வாழ்க்கை நம்மை அழைத்து சென்று கொண்டே இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை, உன் அப்ப நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ தெளிவாக மறந்து விடாதே. சூழ்ந்து வருகின்றவரின் வார்த்தைகளை கேட்கும் போது உனக்கே சந்தேகம் வந்திருக்க வேண்டும். உன்னுடைய துணை நடவடிக்கைகள் எப்போதும் எல்லாம் உனக்கு வேதனைகளை கொடுத்திருக்கிறது என்பதையும் நீ பார்த்து நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் சந்தேகம் எழுந்திருக்க வேண்டும். ஆனால் ஆனால் அந்த சந்தேகத்தை எல்லாம் விடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கிறது, எது கிடைக்கிறது என்பதை நினைவில் வைத்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் சுற்றி சுற்றி கிடைக்கின்றது என்பதையும் வருகின்றவர்கள் சொல்கின்ற விஷயங்களையும் செவி கொடுத்து நீ கேட்க தொடங்கினாய் அல்லவா? அங்குதான் உன் வாழ்க்கையின் பிரச்சனைகள் ஆரம்பமானது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் சரியாக தான் நடத்தியதாக என்று என் பிள்ளை நீ யோசிக்கும் போது சில நேரங்களில் இந்த விஷயங்கள் எல்லாம் யாருக்கும் சரியானது ஒரு வெற்றியை கொடுப்பதில்லை, யாருக்கும் சரியானது ஒரு மனநிலையை கொடுத்து விடுவதில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். இனியாவது அடுத்தவர்களை வாழ்வதை பார்த்து பொறாமையும் அடுத்தவர்கள் வாழ்வதை பார்த்து வயிற்றெரிச்சல் படுகின்ற இந்த சகுனிகள் நிறைந்த இந்த உலகத்தில் எப்போதுமே எதையும் எதையுமே வெளிப்படையாக சொல்லிவிடவோ செய்துவிடவோ வேண்டாம் என்றுதான் இந்த கருப்பன் நான் சொல்கின்றேன். மேலும் மேலும் உனக்கு பல இன்னல்களையும் மேலும் மேலும் உனக்கு பல இடைஞ்சல்களையும் உருவாக்கிதான் நான் எப்போதுமே உனக்கு தயாராக இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நல்லது நடக்கப் போகின்ற இந்த நேரத்தில் அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சூழ்நிலைகளும் தேவையில்லாத மனிதர்களின் சகவாசங்களும் உன் வாழ்க்கை துணையை விடையில் விரிசலை உருவாக்கிவிடக் கூடாது. எந்த இடத்திலும் யார் யாரையும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. எந்த இடத்திலும் ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பினை பகிர்ந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத மனிதரின் சூழ்ச்சிக்குள் சிக்கிக் கொள்ள விடாமல் சுற்றி வருகின்ற உண்மைகளை நீ என்னவென்று கவனித்தால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக சூழ்நிலைகளை என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கருப்பன் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் நாம் உனக்கு கொடுத்த பொக்கிஷத்தை தொலைத்து விடாதே. எந்த நிலையிலும் இவர்கள்தான் உனக்கு உறுதுணையாக வரக்கூடிய ஒரு உறவு. எல்லா பிரச்சனைகளிலும் உனக்கான நம்பிக்கையை கொடுப்பது நிச்சயமான உண்மை என்று அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதுபோதும் இனி யாராலும் உன்னை இந்த சூழ்நிலைகளிலிருந்து இந்த வாழ்க்கையிலிருந்து விலகிவிட முடியாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.